Hi guys, welcome to Vetri Thamizhan I P S Academy. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து ஃபாரஸ்டருக்கு வந்து என்ன ஆனுவல் பிளானர் வந்து விட்டுருக்காங்க, எப்போ எக்ஸாம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க, எவ்வளோ வேகன்சி அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ நாம வந்து ஃபாரஸ்டர், ஓகேங்களா, forest guard, forester, forest watcher இவங்க எல்லாருக்குமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் தேதி, ஓகேங்களா, பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்மிங் வெனஸ்டே எப்போ வந்து நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். இப்போ அட்மிஷன் வந்து அன்னைக்கு தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். கிளாஸ்ல வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ற விருப்பம் இருக்கிறவங்க நாங்க வந்து கான்டாக்ட் நம்பர் தரோம். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி வந்து நீங்க இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம், ஓகேங்களா. சரி, ஓகே, வாங்க இப்போ நம்ம அதை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன என்னைக்கு வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் தேதி வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, ஓகே, எவ்வளவு ஃபீஸ் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் எக்ஸாம்க்கான உங்களுக்கான அமௌண்ட், ஓகேங்களா. இந்த அமௌண்ட் வந்து நீங்க எந்த நம்பருக்கு வந்து நீங்க ஜிபே ஆர் ஃபோன்பே வந்து நீங்க எந்த நம்பருக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா eight one triple two triple nine seven one அப்படின்ற இந்த நம்பருக்கு, அல்லது eight six eight two nine eight five nine eight two அப்படின்ற இந்த நம்பருக்கும் நீங்க ஜிபே ஆர் ஃபோன்பே வந்து நீங்க வந்து பண்ணிட்டீங்கன்னா உங்களை ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆன்லைன் கிளாஸ் டெலிகிராம் லிங்க் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா நாங்க வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுல வந்து உங்களை வந்து ஆட் பண்ணிடுவோம். உங்களுக்கான ரெகுலரான கிளாஸஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா அதுல வந்து உங்களுக்கு லைவ் கிளாஸஸ் வந்து எல்லாமே வந்து அதுல போயிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம டெஸ்ட் ரெகுலரா உங்களுக்கு டெஸ்ட்டும் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கும். இப்ப ஃபாரஸ்ட் எக்ஸாம் அப்படின்னாவே ரொம்ப இம்பார்ட்டன்டான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா சயின்ஸ். சயின்ஸ் உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன அப்படின்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி சயின்ஸை வந்து ரொம்ப உங்களுக்கு எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்க ஆன்சர் பண்ற அளவுக்கு கண்டிப்பா வந்து எங்களால உங்களை வந்து தயார்படுத்த முடியும். ஸோ நீங்க வந்து கண்டிப்பா வந்து பத்தாம் தேதி அன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஃபாரஸ்டர் ஆஃபீஸரா வந்து ஆக முடியும், ஓகேங்களா. எவ்வளவு அமௌண்ட் அப்படின்ற டீட்டெயிலும் சொல்லிட்டேன், எந்த நம்பருக்கு நீங்க வந்து பே பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலும் சொல்லிட்டேன். இப்போ ஓகே மேம், நாங்க வந்து ஜாயின் பண்ணிட்டோம், நீங்க இப்ப டெலிகிராம் லிங்க் எல்லாமே கொடுத்துட்டீங்க, நாங்க ஜாயின் பண்ணிட்டோம். கிளாஸஸ்லாம் எப்படி இருக்கும், நாங்க வந்து கிளாஸஸ் ரெகுலரா இருக்குமா, இல்ல சாட்டர்டே சண்டே மட்டும் தான் நீங்க வந்து நடத்துவீங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட்லாம் இருக்கும். உங்களுக்கு ரெகுலரா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிளாஸஸ் நடக்கும். வீக்லி டூ டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாங்க வந்து சென்ட் பண்ணிடுவோம். எக்ஸாம் கிட்ட வர அந்த சமயத்துல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய டெஸ்ட் வந்து நாங்க வந்து டெஸ்ட் ஆன்லைன்லயே வந்து நாங்க டெஸ்ட் வந்து நிறைய வச்சுக்கிட்டே இருப்போம், ஓகேங்களா. டெஸ்ட் வைக்க வைக்க நீங்க எந்த அளவுக்கு நீங்க வந்து படிச்சிருக்கீங்க, யார் யார் எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்ற ரேங்க் லிஸ்ட் முதற்கொண்டு எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த டெலிகிராம் குரூப்லேயே இருக்கும். ஸோ நீங்க அதை பார்க்க பார்க்க ஓ நம்ம இப்ப இந்த இடத்துல இருக்கோம், அடுத்தது இந்த ரேங்க் வரணும், அடுத்தது இந்த ரேங்க் வரணும் அப்படின்ற உங்களுக்குள்ளே வந்து ஒரு மோட்டிவா இருக்கும், ஓகேவா. நீங்க கண்டிப்பா வந்து நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா நான் திரும்பவும் அதான் சொல்றேன், நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஒரு விஷயத்த நம்ம செய்யறோம்னா கண்டிப்பா அந்த விஷயத்துல நம்மளுக்கான வெற்றி வந்து கண்டிப்பா காத்துக்கிட்டே இருக்கும். அதற்கான பலனும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க இந்த ஒன் இயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எக்ஸாம்க்காக நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த ஹார்ட் ஒர்க்கான ரிசல்ட்டு உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கும். ஓகேங்களா? கிளாஸ் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்ற டீட்டெயில் சொல்லியிருக்கோம். மேற்கண்டு உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க இன்னும் நிறைய டீட்டெயில் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மெட்டீரியலும் என்ன பிடிஎஃபா வந்து உங்களுக்கு டெலிகிராம் குரூப்லேயே நாங்க வந்து சென்ட் பண்ணிடும். அதை நீங்க வந்து என்ன அப்படின்னா பிரிண்ட் எடுத்து வச்சு கூட நீங்க வந்து படிக்கலாம். கண்டிப்பா ஒரு பயனுள்ள வகையில தான் இருக்கும். இந்த வாய்ப்பு வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? சீக்கிரமா முன்கூட்டியே வந்து படிங்க. இல்ல கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் படிப்பேன் அப்படின்ட்டுலாம் இருக்காதீங்க. ஏன்னா நம்ம படிக்கக்கூடிய சிலபஸ் நிறைய இருக்கு, நிறைய நம்ம வந்து கவர் பண்ணணும். இப்பவே டென்ஷன் இல்லாம எல்லா சப்ஜெக்ட்டும் நம்ம வந்து படிச்சிடலாம். லாஸ்ட் டைம்ல நம்ம டென்ஷன் டென்ஷன் டென்ஷனோட நம்ம படிச்சோம், படிச்சதும் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து மறந்து போகக்கூடிய நிலையில இருக்கும். ஸோ நீங்க வந்து இப்பயே முன்கூட்டியே உங்களை வந்து தயார்படுத்தி நீங்க எக்ஸாமுக்கு அதாவது ஃபாரஸ்டர் எக்ஸாமுக்கு உங்களை இப்பவே நீங்க வந்து ஆயத்தப்படுத்த நீங்க ரெடியா இருங்க. ஓகேவா? Okay, thanks to all.